புட்டி போடுங்க.
அங்க தனியா
என்ன மீட்டர் அது? வாவல்.
2 கிலோ இருக்கும், 2-3 கிலோ.
ம், விட்றாத விட்றாத. சாக்குல
சின்னதெல்லாம் விடுவோமா, விட்டுருமா?
ஏ போடுங்க எடுத்து, எல்லாம் மீன் இல்லாம இருக்கு.
நீங்களும் கொண்டு ரெண்டு பொட்டி தூக்கிட்டு வந்தேன்.
எங்க அந்த மீன் அப்புறம் நேற்று போனது பெரிய ஸ்லேப்பு தானே இருக்கு.
எங்க கிடக்கு எடுத்து போனீங்க.
யாருக்கு?
செத்த நின்னுங்க, மீன்
மீன் இருக்கியா? மீன் வாங்கிட்டு போல நின்று.
பெரிய மீனா இருக்குது.
ஊர் பொது குளத்துல வந்து நீங்கள் மீன் பிடிக்க போகிறோம். அதான் வலை பத்தலாம், வலை வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் மீன் பிடிக்க போகிறோம்.
சுரேந்திரன் எழுதிருக்கு.
ஏன் மாமா மீன் இருக்குமா உள்ள?
இருக்கும் இருக்கும், மீன் இல்லாம இருக்காது. பார்த்தா தானே தெரியும். வலையை புனைக்கட்டும்.
ஆ
புனைச்சாலும் இறக்கும்.
போன வருஷம் பங்கு கொடுக்கல.
இல்லை இல்லை மோகா பண்ணி பண்ணி.
வலை அகலம் பத்தலையா?
ரெண்டு வேலை தான் இருக்கும்.
ஆ ஆ.
இணைச்சிக்கணும்.
சொந்தமாங்கினதான் ஒரே வலையா இருக்கும்.
ஆ ஆ.
5 கிலோ 10 கிலோ வாங்கி கோக்குறோம்னா அது மட்டும் தான் இருக்கும்.
வாடகை வலையெல்லாம் சின்னதாக தான் இருக்கும்.
ம்.
நாங்கள் மூலக்கத்திரு பொதுக்குளத்தில் இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறோம். வருஷ பிறப்புக்காக மீன் பிடிக்க போகிறோம். மக்களுக்கெல்லாம் ஒரு 60 பங்கு மீன் பிடிச்சி பங்கு வைக்கிறது. இன்றைக்கி பத்தி கொளுத்தி சூடம் சாம்பிராணி பத்தியெல்லாம் கொளுத்தி சாமி கும்பிட்டு வலை இறக்க போகிறோம். ஐயா ஜாஜகலா மாஸ்கோ.
என்ன ஜானகி?
R Janaki, R Janaki, G Thenammal.
ஒரு மூட்டி பாய்க்கிறாங்க.
பொதுவான விஷயத்துல எல்லாம் நாலு பேரை அப்படிதான் சொல்லுவாங்க.
நினைக்காத. அதெல்லாம் மட்டும் இந்த முதல்ல அள்ளி செடி காலி பண்ணணுமே.
ஏன் அள்ளி செடி காலி பண்ற?
ம்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
எஸ் சாணகி.
இப்போ இவ்வளோ தண்ணி இருக்குப்பா, எப்படி வலை விடுறது?
அது ரெண்டு கங்கலையும் நிலைக்கு நடுப்புற அப்படியே தட்டி இழுத்துட்டு போயிட வேண்டியதான். கொஞ்சம் தூரம் தான் அப்படி இருக்கும்.
கொஞ்சம் தூரம் தான், அது வெளியும் தானே கொஞ்சம்.
மீன் மாமாவை செட்டில் வந்திருக்கான்.
என்னடா அது?
அல்லிக்கிழங்கு.
ஆ, என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
ஆ.
அவிச்சு சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்.
எப்படி இது?
வேறு கலராக இருக்கு.
நல்லா சகப்பாக இருக்கு. வேறு முளைக்கட்டும் இதுலயே. மீன் நல்லா பெருக்கும்.
ம். என்ன மீன் ஒன்று துள்ளுறத காணுமே? மீன் ஒன்று துள்ள காணுமாடா?
மீன் பிடிக்கிற பதம் இப்போ போகிற தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்க போச்சு, எப்படி பிடிக்கிறது?
ஆ, எல்லாம் எடுத்து வை, கொண்டு போய் அவிச்சு சாப்பிட்லாம்.
பணம் குளம் வெட்டுறதுக்கு பணம் உங்களுக்கு
சீனி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சக்கரை, கரும்பு சக்கரை வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும்.
ரவீந்திரன் கொடுத்தானே? நீ எழுதலை எழுதி.
காப்பழம் பெருசாக போட்டிருக்க.
எழுதி வச்சிருக்கேன்.
சரி வாங்க, நம்ம அரிப்போம்.
எதுவுமே கவர் இல்லாம எப்படி மாமா?
இல்ல, சும்மா நம்ம அரிப்போம், ஒரு அரி அரிப்போம் வாங்க.
கழிச்சு விட்டோம்னு மறுபடியும் பிடிக்க முடியாது.
இல்ல, அது ஒண்ணும் பண்ணாது, வாங்க நீங்க, நம்ம இழுப்போம் என்னடா.
அங்கிட்டும் பத்தல, இங்கிட்டும் பத்தல.
அதெல்லாம் போவாது. ஒரு பக்கம் ஒரு பக்கம் அடைச்சி இழுப்போம் வாங்க. ஏன் லேட்டு பண்ணிக்கிட்டு?
வா, இறங்கு. அவர்கிட்ட கொடுத்து நீங்க உள்ள வாங்க.
என்ன லேட்டா?
நினைச்சு நினைச்சு அழுத்தடியமா பேசினியா?
ஒரு மீனும் துள்ள கூட காணுமே.
தண்ணி நிறைய இருக்கு.
நீஞ்சிக்கிட்டே இழுத்துட்டு போனா கீழால போயிருமே.
கீழே போயிருமே.
மீன் தான் போகும், இது ஒண்ணு பண்ணாது வாங்க.
ஆ?
நீங்க இழுத்துட்டாங்க, ஓரத்தை இழுத்துட்டாங்க.
அவருக்கே மாப்பிள்ளைக்கே எட்டல பாருங்க நீங்க.
யாருக்கு எட்டாது, யாருக்கு கிடைக்காது.
தண்ணி நினைக்குதுறாங்க. இங்கிட்டு நிறைய பண்ணலாம்.
இந்த மீனவே பண்ணலாம், அங்கிட்டாலும் மாடு.
காலில் மாட்டி இழுத்துட்டு வாங்க.
சிக்கும்பா இருக்கணும்.
அந்த ஓரத்துல கொஞ்சம் பண்ணலாம், இங்கே கொஞ்சம் பண்ணலாம். பாக்கெல்லாம் மேற்க வாங்க.
அந்த அண்ணன் நவரவே இல்லையே, நீஞ்சிக்கிட்டே நிக்குதே.
இழுக்கிறதா நான் இழுத்தா இங்க தானடா போகுது.
அதுதான் சொல்ல கேட்க மாட்டேங்கிறாரு.
நவரே முடியல.
நாங்க வந்த அப்புறம் காலில் மாதிரி தான் இழுத்துட்டு வரேன்.
கைத்தை கட்டி இழுங்க அந்த அளவுல.
இந்த இருக்கு பாருங்க, இந்த கையில. அடிமாரி இந்த இருக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க.
சரி, என்ன மீன் கிடைச்சிருமா?
பெரிய வலை.
ஏய் ஏய், தாண்டுது.
வாங்க, இழுத்து வாங்க.
ஏய், என்னடா அது? ஏய், கெண்டையெல்லாம் துள்ளுதுடா.
பிடிக்கவே கூடாது.
வலைய மேல தூக்கிட்டாங்க.
அப்படியே பாதிக்கு அங்கிட்டு பாதிக்கு இங்கிட்டு.
என்னடா துள்ளுச்சு? உள்ள கிடக்கா?
ஏடா, என்ன மீன்? ஆ, அதே விட்டுற. போச்சுடா, போச்சுடா.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இருக்கு. ஏய், சாக்கு எடுத்தோடா, சாக்கு.
சாக்கு.
சாக்கு பத்தல.
அதையும் விடு, விடுங்க. விடு, அதையும் விடு.
இருக்கு, இருக்கு, போரு, போரு, பார்ப்போம்.
உள்ள ஒண்ணு இருக்கு, உள்ள ஒண்ணு இருக்கு பாரு, எடுத்து போ. மேல இருக்கு பாரு. உள் பக்கம் பாரு.
இந்த பாருண்ணா, நானும் சேட்டு பிடிக்கிற மாதிரி கொஞ்சம்
அந்த பிடிச்சாச்சு.
என்னடா?
புடிச்சு போடுங்க.
அங்க தனியா, அங்க மேல டீ குடு.
இங்க வலை இது.
நடுவில் வாங்கி
அப்படியே சோறா பிடிச்சி போட முடியும். அப்படியே சோறா பிடிச்சி கொட்டி கொடுங்க அப்படியே.
இது எடு.
சின்னதெல்லாம் விடுவோமா, விட்டுருமா?
ஏ, போடுங்க எடுத்து. எல்லாம் மீன் இல்லாம இருக்கு. ஏய், நல்லா சிலேபி நல்லா பெருசா இருக்குப்பா.
ஆமா,
சின்னதில் போட்டு.
இதெல்லாம் விட்டுருவோமா? பெருசு நல்லா.
போடு, போடு, போடு. அந்த சின்னதெல்லாம் எடுத்து விட்டுரு, அதெல்லாம் போடு.
அது என்ன சிலேபி? சிலேபியா கண்டையா?
அது ஒரு மீன்.
அது நல்லா பெருக்கும்.
வாவலா?
வவ்வால்லாம் விட்டுருங்க, வவ்வால்லாம் வேண்டாம்.
சிலேபியெல்லாம் விடாதீங்க.
ஏய், ஏய், போச்சுடா.
வேண்டாம்.
எடுத்து போடு, எடுத்து வெளியே எடுத்து. நீ விரிச்சு பண்ண, வலைய மட்டும் பண்ண.
கருவேப்பிலை
தூக்கி வீசுறாங்க, சத்தம்.
எங்க காட்டு? வாவல், வாவல் மீனா?
அங்க துண்டு பண்ணு, அங்க மடி அப்படி தூக்கி அப்படி.
எடுத்து விட்றா, சின்னதா எடுத்து விட்றா கீழே.
அதுல இருந்து இந்த அப்படியே கொண்டுட்டு வா.
பரவாயில்லையே, ஓரத்துல வச்சு வராம இப்படி இப்ப நடுவுல இருந்ததுக்கே மாட்டியிருக்க. ஏய், ஏய், இதை பாருடா, எவ்வளவு பெருசு.
எப்படிப்பா?
சரியான, அது கொஞ்சம் தூக்கு அப்படியே. ஏய், ஏய், 2 கிலோ இருக்கு போல இருக்கே.
நடுப்புல. ஏய், அது பெருசு. இங்க பாருடா.
கொஞ்சம், கொஞ்சம், வலைய கொஞ்சம்.
இங்க தூக்கி பிடிச்சிக்க, வலைய போடுறா, போடுப்பா.
இதெல்லாம் விட்டு, அதெல்லாம் விட்டு. அமுக்க கூடாது.
மீன் பத்தாது, விட்டுட்டீங்கன்னா.
குஞ்சியா, ஏன்
இதான்டா.
அதான் விட்டுருங்க.
ஆமா, இங்கே நிக்குதுடா.
புடியல ஒரே பாட்டிலே.
சிலேபி, சிலேபி போட்டுரு. சிலேபி எல்லாம் விட்டுரு.
சிலேபி நிக்கிறேன்.
ஏன் உள்ள விடு, உள்ள விடு. இதுல போடு.
அது வேண்டாம். அதெல்லாம் வேண்டாம்.
சரி, வலைய இறங்க.
டேய், ஒருத்தன் வாங்கடா, ட்ரம்மு எடுத்துட்டு யாரும்.
சின்ன ட்ரம் இருக்குல்ல?
என்ன மீட்டர் அது?
வவலு.
வாவல், ஆ?
2 கிலோ இருக்கும் பாருங்க, 2-3 கிலோ.
ம், விட்றாத விட்றாத, சாக்குள்ள போட்டுரு. அப்படியே அப்படியே. ஏன்? ஏய், என்னது இந்த அடி அடிக்குது?
இது சுறா மீன் ஒன்று மாட்டினுச்சு, ஓடி.
வா.
இராத, உள்ள உள்ள எடுத்து விட்றோம்.
ஒடிக்கிட்டு வந்தானா அப்படியே வச்சுக்கிட்டே நிக்கிறீங்களே.
தூக்குடா.
தூக்கி பிடிங்க, மீன் பிடிக்கிறதா இருந்தா.
சின்ன பொடியெல்லாம் அங்கிட்டு பரட்டி விட்டுருக்காப்ல.
சிலேபி பூரா பொறுக்கி, சிலேபியெல்லாம்.
சிலேபியெல்லாம் பொறுக்கி விடுங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுக்கிறேன். தம்பி, ஏட்டையா, சின்ன பொடியெல்லாம் பரட்டி விட்டுருக்காங்க.
எந்த போலீஸ் ஸ்டேஷன் வேலை பார்த்தாரு?
ஆ, அதெல்லாம் விட்டுருங்க.
எப்படி பிடிச்சிருவா மீனெல்லாம்?
அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ரொம்ப பொடிச்சா உள்ளதெல்லாம் எடுக்காதீங்க, போட்டுருங்க.
இதெல்லாம்?
ஆ, அதெல்லாம் போடு.
பெருக்காம இருக்கீங்களா?
அதை விட சின்ன, இந்த சின்ன குஞ்சு கிடக்கு பாரு, அதெல்லாம் போட்டு.
பங்கு நிறைய இருக்குல்ல, போடு.
ஏய், இந்த ஜிலேபி, ஜிலேபியே 2 கிலோ இருக்கு.
வர்ற அங்க நின்னு.
அந்த குஞ்செல்லாம் எடுத்து விட்டுருங்க.
புடிக்கிறேன். இங்க புடி, நான் பணம்
அதான் கூரலு.
அடுத்து யாரு?
ஐயோ, கேளுடா அவர்ட்ட. மாமா, அது என்ன கெட்ட மாமா அது? இந்த பெருசா இருக்கே. இந்த பிடிச்சி போட்டானா?
கட்டலாம்.
கூரல்றா அது.
கிட்ட கொண்ட சாக்க, நீ கீழே இறங்காத. அப்படி பிடிச்சி பிடி. எடுத்து போடு, எடுத்து போடு. சுந்தரி சாக்க மட்டும் பிடி.
சிலேபி எல்லாம் பெருசா இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க.
உனக்கு இன்னைக்கு இருக்கு. கிட்ட, கிட்ட பிடி, கிட்ட பிடி.
லாவெல்லாம் இதெல்லாம் விட்டுருங்க. சீசியெல்லாம் விட்டுருங்க கணேசா.
சீசா.
சீசியெல்லாம் கிடக்கட்டும்.
இதாச்சும் சொல்லிட்டு இரு நீ.
சீசி கட்டையெல்லாம் பரட்டி விட்டுருங்க. சிலேபி எல்லாம் விட்டுறாதீங்க. சீசியெல்லாம் விட்டுருங்க மாப்பிள, அதெல்லாம்.
சீசா அது பேரு.
ஆ.
சீசி சீசி கெண்டை.
வாவல் கெண்டை தானே அது?
என்ன பண்றீங்க? மீனை பிடிச்சிட்டு எல்லாம் இங்கிட்டும் குறுக்கையும்
ஜாலியா பண்ணிட்டு இருக்கோம். எங்க இருக்குது மீன்?
எங்க கிடக்கு ராமு?
இந்த அளவுக்கு, ஆ, அது.
அது இது விட்டுருங்க மாப்பிள.
டா, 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 டா. சைட்டு.
கொஞ்சம் பெருசா உள்ளதை மட்டும் எடுங்க. சிலேபியை விட்டுற வேண்டாம். சிலேபியெல்லாம் எடுத்து விட்டுருங்க.
மாப்பிள்ளைக்கு இந்த கலங்கா வச்சு கொடுங்கடா, கோடங்கி மாப்பிள்ளைக்கு.
அதெல்லாம் விட்டுருங்க.
போடு, போடு.
ஏ, விட்டுருங்க.
ஆ, அதெல்லாம் வேண்டாம், தூக்கி விட்டுருங்க. அப்புறம் மறுபடியும் மீன் வேணும்னா விட்டுருங்க.
பெரிய கெண்டையா பிடிக்க.
பெருசா பொறிக்க.
சிலேபியை மட்டும் விட்டு கொட்டி விடுங்க.
சாணி கட்டை எல்லாம் எடுத்து விட்டுருங்க. இந்தா, இந்தா, வா, வா, ஐயா கொடுங்க. சிலேபி மட்டும் அதில் கொடுப்பேன்.
ஏன்னா மீன் பிடிச்சி முடியல பண்ணி உயிரோட கிடக்கணும். மீன் பங்கு வைக்கிறது இல்லைன்னா நாரி போயிடும். கெண்டை எல்லாம் இங்கே போடணும். சிலேப்பி எல்லாம் அதில் போடுங்க.
ரெண்டு
இதில் போடு. திடீர்னு போடாத.
ஏய் சிலேபி இதுலயா?
சிலேப்பி அதில் போடுங்க.
என்ன கிண்டே இருக்கேன்? வருஷம் வருஷம் விற்பனை உண்டா இல்லையா?
விற்பனையெல்லாம் இல்லை.
அவ்வளோ கை.
பங்கு வச்சுட்டு மீதம் இருந்தால் கொடுப்போம்.
பங்குக்கே 10. ஐ சரி.
ரெண்டு மீன் அதே மாதிரி கிடக்கு.
என்னடா அது?
புடி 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 பாட்டாடு பாட்டாடு.
அள்ளி மலையா? நல்லா தூக்கு, மேல தூக்கு.
மேல எனக்கு செஞ்சுட்டாங்க.
ம்.
அந்த வலையை பின்னாடி தள்ளி விட்டுரு, அது பின்னாடி வரும். இது மட்டும் தான் முன்னாடி இருக்கணும். அதை தள்ளி அங்கே கொண்டு விட்டுரு. அடிப்பணி எழுக்காங்க.
மாட்டிக்கிட்டு
நீங்க போங்க. இந்த கரைக்கு.
இழுத்து கொடுக்குற அடிமலையில இழுத்து கொடுக்குற மாதிரி.
இல்ல, குழிக்குள்ள வேகம் கிடக்கு. அப்படியே நிப்பாட்டி எங்க மாப்பிள்ள, நீங்க கரை ஓரத்துல பாருங்க. எல்லாம் பள்ளம். நீங்க எங்கிட்டு வாங்க ஐயா.
அடியெல்லாம் வரும், வாங்க நீங்க.
வாங்க, ஏன் இங்க வர? நேரா வாங்க.
கீழே வெல்றா.
முள்ளு கிளியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
வாங்க, சரசரன்னு வாங்க, ரெண்டு கையாலையும். மீனை பிடிச்சிக்க. ஒரு ஆள் மட்டும் வந்தாங்க. சீத்துல ஏறி போயிட்டு வாங்க படையப்பா.
போன வாட்டி
கவர் எடுத்துட்டு வா.
ஆமா, மாட்டிருக்கேன்.
இழுக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா பேசுறாங்க.
வெளியில சொல்றாரு பாரு.
இதுல அப்படியே கையில அவ்வளவுதான்.
சாக்கு கொண்டாங்க.
கொண்டாங்க.
இது விருங்குது.
கீழே இறங்கு.
இப்படி ரெண்டு பேரும் பிடிச்சி.
எது நாங்க இழுத்தது?
அதே படுத்து கிடக்கு சேத்துலயே. அது என்ன பண்றாங்கன்னா, இழுக்கிற இழுக்குன்னு காலையில வச்சு இடிக்காம வீசிக்கிறாங்க. இடிக்க முடிய மாட்டேங்குது. இப்படி தண்ணியில் தண்டாம இருக்க முடியும்.
ஏ சின்ன மீன் ஒன்று இருக்கு பாருங்க, எடுத்து போடுங்க உள்ள.
போடு போட அதெல்லாம்.
எலும்புல தான் அடிச்சு சார். மன்னிச்சு விட்டுறோம்.
நம்ம எது வேணும்னு நினைக்கிறோமோ அது மாட்டாது. இங்க.
ஏமாண்ணே.
பெரிய கண்டா அடிச்சுதான் அடியில.
ம்.
எவ்வளோ 10 கிலோ இருக்குமா?
10 கிலோ இருக்குமா? ஆயிரம். ஆமாண்டா. பறவை வியாபாரம் பண்ணிட்டு.
வலையை சுத்துக்க போடு.
என்ன வேலை இருக்கு?
வா நீ பயப்படாம கரையில வா. வழுக்குது.
சரி இந்தடா.
அளவுக்கு லாக்கில் தான் உள்ள இருப்பாங்க.
எடா.
வலை எவன் எடுக்கிறது? சிக்க எடுக்கிறது. புடிச்சுக்க நீ.
ஏ அங்க கீழே போகுது, கீழே போகுது.
இழுத்து போட்டு அந்த கைக்குள்ள போய் பாரு மீன். கைக்குள்ள போய் அந்த கை தானே இருக்கு பாரு முதல்ல. கைக்குள்ள ஒரு மீன் இருக்கு, அதுக்கு மேல ஒரு மீன் இருக்கு. உதறு வலையா அந்த ரொம்ப உதறு. ஆ, அவ்வளவுதான். தண்ணிக்குள்ள வச்சு தண்ணிக்குள்ள வச்சுட்டா மீனை பிடிக்க முடியாது. தன்னானா மீனே எடுக்கலாம், வைங்க வைங்கங்கிறியா? அங்கிட்டு மீன் எடுக்கலாம்.
மீன் எடுக்கலாம்.
ஏய், தண்ணியில எடுத்து போகாத. ஏ, அது என்ன பாசியை சாப்பிடுவாங்க, சுத்தம் பண்ண குளத்தை.
Tank cleaner.
வாயை பத்தியா எங்க இருக்குன்ட்டு.
சாவே சாவாது. எவ்வளோ வெயிலில் கிடந்தாலும் இந்த முள்ளே கரகரன்னு உடஞ்சாலும் சாவாது, உசுர் இருக்கும்.
உடஞ்சுதான் இருக்கு, தூக்கி போட்டு வந்தேன்.
கொண்டாந்து விட்டோம். இந்த இருக்கு போடாது. நீங்களும் கொண்ட ரெண்டு பொட்டி எங்க அந்த மீன் அப்புறம் நேற்று போனது பெரிய ஸ்லேப்பு தானே இருக்கு. எங்க அந்த மீனெல்லாம்?
11 மணிக்கு வந்து பாக்குறியா? அதால 11 மணிக்கு வந்தாச்சு.
நான் ஒரு ரவுண்டு வந்துடுவேன் ராத்திரில.
ஆமா, ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு. இழுத்துட்டு இருக்க பாருங்க.
ரெண்டு வலையை ஒரே காவலையே வச்சு வச்சிருக்கிறீங்க. வலையை ஃபுல்லாக விட்டு விட்டு தானே இழுத்து வந்து அப்படியே வச்சு நிற்க வேண்டியதுதானே இந்த இடத்துலயே. வலை கொண்டு வந்து வச்சிட்டீங்கன்னா நீங்கள் வச்சுக்கணும். வலையை பூரா அங்கே வாங்கினீங்கன்னா அந்த செவுத்துல கூட கிடக்குறீங்க. இந்த வாவல போக போகிற வலை வாங்கணும்.
ஏய் யாரு?
ஒரு சின்ன மீன் போடுங்க.
சரி, இப்போ நான் தான் போகிற மாதிரி இருக்கு.
அதில் 1 கிலோ போடுங்க.
சிலேபியெல்லாம்
தூக்கு.
தூக்குண்ணா. ஆ போதும் போதும்
போதும் போடு. அது மூணு யாருக்கு?
அதை நான் வேணா எடுத்துக்கிறேன்.
இதெல்லாம் ரெண்டு ரெண்டா வெட்டி போடணும். அதுல நிறைய சிக்கல்லாம் வரும். மண்ணா போயிடும். கோளாறு பண்ணுவேன்னா அப்படி போகுது.
வேறு மூணு பக்கம்.
ரெண்டு சரியா போச்சு. அதை எடு. யாரு? குஞ்சப்பன்.
ஒரு பங்கு உள்ளெல்லாம் அடிபட்டுமா? ஆமா.
இது யாரு?
அதான் சோஜி பாசு.
எவ்வளவு அது?
சோஜி பாசு.
ரெண்டு பங்கு.
ரெண்டு பங்கு. சுப்பிரமணியம் ரெண்டு பங்கு போடு. 2 கிலோ போடு.
அது கூட தான் இருக்கும்.
போடு மலை மலை. நீ படிச்சு சொல்லியா?
ஒருத்தர்லே.
சிலேபியா ஒதுக்கி வீட்டுல அப்புறம் எனக்கு ஏன் கெட்ட கொடுத்தாங்க? ரெண்டு கலந்து போடுறா அப்படியே.
சிலேபியா போடாத. இன்னும் மட்டும் எப்படி போட்டீங்க?
இது யாருக்கு போட்டிருக்கு?
2 கிலோ போட்டாங்க ஐயா.
இது
கலந்து போடுங்க.
ஏ தம்பி போங்க,
யாரு கேட்டது?
என்னமா பண்றது? வெட்டியா முடியும்.
சாவித்திரி கடை தானடா.
வெட்டியா போடுறாரு.
உங்களுக்கு தான்.
இல்லன்னா எல்லாருக்கும்.
அதான் எடுத்துட்டு போ.
நிக்க சொல்லு, எல்லாரும் கொடுப்போம், மறுபடியும் இருக்கும்.
போட்டு விடு.
கலந்து போடுங்க, சின்னது பெருசு எல்லாம் கலந்து போடுங்க. பெருசாவே போட்டா
பெரிய மீனெல்லாம் வெட்டிக்கிட்டா நிக்க முடியும். யாரு வெட்டுறது? சம்பளமா?
அடுத்து யாரு மாமா?
ஆர் சுப்பிரமணியன்.
கெண்டையில ஒண்ணு பண்ணா.
கைக்குள்ளதான் கிடக்கு, எடுத்து போடுங்க.
போடு.
யாருக்கு?
ரசிகா.
செத்த நின்னுங்க, மீன்
மீன் இருக்குல்ல, மீன் வாங்கிட்டு போல நின்னு.
முருகதாஸ்.
கெண்டையில கூட்டிட்டு பாட்டி வரல. பாத்துக்க, நல்ல முழு பங்கு பெரிய சிக்கல் அப்புறம்.
கங்காதரத்துக்கு.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. யார் எனக்கா?
அந்த துளசி கட்ட துளசி.
அது புள்ள போயிட்டு போயிருக்கு.
மஞ்சப்பன்.
இந்தா மாப்பிள.
வரைக்கும் போட்டாச்சு.
யாரு?
சுந்தரராஜன்.
டேய் வாங்கடா.
எங்கடா? இல்ல வாடா.
இந்த பின்னாடி நிக்கிறான் பாரு, உனக்கு பின்னாடியே தான் நிக்கிறான்.
சூர்யா.
இந்தா.
சூர்யாவுக்கு தான் வாங்கியாச்சே.
குளத்துல வந்து மீன் பிடிச்சாச்சு பாருங்க. ஒரு ஒரு மீன் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. நல்லா பெரிய மீனா இருக்குது. குளத்துல பிடிச்ச மீனிலே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நல்லா பெரிய மீனா இருந்துச்சு. அந்த மீனை நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ மீன் வந்து சுத்தம் பண்ணி குழம்பு வைக்க போறேன்.